ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சென்னையில் இறங்கினார் அமித்ஷா. கையில் இருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு மெகா பிளான், வெளியான பரபரப்பு தகவல். பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தமிழகம் வந்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு சென்னை ஏர்போர்ட்டில் வந்திறங்கிய அவரை மத்திய அமைச்சர் எல் முருகன், தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை, மூத்த பாரதிய ஜனதா தலைவர்கள் ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி உள்ளிட்ட தலைவர்கள் வரவேற்றனர். இன்று காலை பத்து மணி முதல் அமித்ஷாவின் அரசியல் ஆட்டம் ஆரம்பிக்கிறது. பாரதிய ஜனதா மூத்த நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியுடன் பேசி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை உறுதி செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் பாமக செயல் தலைவர் அன்புமணி, தேமுதிக தலைவர் பிரேமலதா, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தமாக தலைவர் ஜி கே வாசன் உள்ளிட்டோரையும் அமித்ஷா சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நாளை தமிழக பாரதிய ஜனதாவின் அடுத்த மாநில தலைவர் தேர்தல் நடக்கிறது. யாரை தலைவராக்குவது என்பது பற்றியும் முக்கிய ஆலோசனையை நடத்துகிறார். பகல் பன்னிரண்டு மணிக்கு செய்தியாளர்களை சந்திக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் மாலை நான்கு நாற்பது மணிக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு சென்று தமிழக அரசியல் நிலவரம் பற்றி ஆலோசனை நடத்துகிறார். எல்லா ஆலோசனையும் முடிந்த பிறகு மாலை ஆறு மணிக்கு அமித்ஷா மீண்டும் டில்லி புறப்பட்டு செல்கிறார் என்று பாரதிய ஜனதா வட்டாரம் கூறியது. திமுக பாமக கூட்டணிக்கு வைத்த வெடி, அன்புமணி பதவி பறிப்பு பின்னால் பகீர், வெளியானது முக்கிய ரகசியம். பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கிய நிறுவனர் ராமதாஸ் அவரை செயல் தலைவராக நியமித்தார். தலைவர் பதவியை நான் எடுத்துக்கொள்கிறேன், இனி நிறுவனர் தலைவர் பதவி என்னிடமே இருக்கும் என்று ராமதாஸ் கூறினார். ராமதாஸின் இந்த திடீர் அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியது. அன்புமணி ஆதரவாளர்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்தனர். கட்சி இரண்டு துண்டாக உடையப் போகிறதோ என்ற பேச்சு எழுந்தது. இந்த நிலையில் அன்புமணி பதவியை ராமதாஸ் பிடுங்கியதன் பின்னால் திமுகவின் கூட்டணி வளையம் இருக்கும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி பாமக வட்டாரம் கூறியது. தேர்தல் கூட்டணி முடிவை நிறுவனர் ராமதாஸ் எடுத்தபோது கட்சிக்கு வெற்றி கிடைத்தது. கருணாநிதி, ஜெயலலிதா மறைவுக்கு பின் பாமகவுடன் கூட்டணி அமைக்க தைலாபுரம் வீட்டுக்கு டில்லி தலைவர்களும் தமிழக தலைவர்களும் சென்று ராமதாஸிடம் பேச்சு நடத்தினர்.
அன்புமணி கட்சி தலைவரான பின் அவரே கூட்டணியை முடிவு செய்கிறார். சென்னை வரும் அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை முடிவு செய்ய அன்புமணி திட்டமிட்டதாக தகவல் வெளியானது. இதை ராமதாஸ் சில மாநில நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்கள் விரும்பவில்லை. இப்போதே அமித்ஷாவிடம் கூட்டணியை உறுதி செய்தால் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளிடம் தொகுதி பங்கீடு குறித்து பேரம் பேச முடியாமல் போய்விடும். குறிப்பாக திமுக கூட்டணிக்கு போகலாம் என்ற எண்ணம் பாமக எம்எல்ஏக்களுக்கு இருக்கிறது. அதிமுக அடுத்த சாய்ஸ். திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறினாலும் வெளியேறவில்லை என்றாலும் பாமக இணைந்தால் வெற்றி பெற முடியும் என்று பாமக எம்எல்ஏக்களும் கருதுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்ற பாமக எம்எல்ஏக்கள் இப்போது திமுகவுடன் நெருக்கம் காட்டுகின்றனர். அதிமுக பிரிந்திருப்பதால் அக்கட்சி தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. எனவே அக்கட்சிக்கு பதில் திமுகவுடன் கூட்டணி வைக்கலாம். திமுகவில் வாய்ப்பில்லை என்றால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம். அதற்கு முன் பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்தால் திமுக, அதிமுக கட்சிகளிடம் மதிப்பு இருக்காது என்று பாமக எம்எல்ஏக்கள் ராமதாசிடம் கூறியிருக்கின்றனர். இதுதான் சரி என்று ராமதாசுக்கும் பட்டதால் இது பற்றி அன்புமணியிடம் பேசியிருக்கிறார். சரிபட்டு வரவில்லை என்பதால் அன்புமணியின் பதவியை பறித்து விட்டார் என்கிறது பாமக வட்டாரம். தேர்தல் நேரத்தில் கட்சியில் வெடித்த இந்த பூகம்பம் கட்சியின் வெற்றி மற்றும் வளர்ச்சியை பாதிக்கும் என்பதால் ராமதாஸை சமாதானம் செய்ய முயற்சி நடக்கிறது. நேற்று மாலை தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்த ராமதாஸ் மகள்கள் ஸ்ரீகாந்தி, கவிதா, பாமக செய்தி தொடர்பாளர் பாலு, சிவகுமார் எம்எல்ஏ உள்ளிட்டோர் ராமதாசிடம் பேசினர். அவரை சமாதானப்படுத்தும் முயற்சி தொடர்கிறது என்று பாமக நிர்வாகிகள் கூறினர்.
இந்த நாலு கேள்வி தாண்டி கேட்காதீங்க. துண்டு சீட்டு கொடுத்த திமுக எம்பி மாற்றி கேட்டதும் டென்ஷன். கும்பகோணத்தைச் சேர்ந்தவர் ராஜ்யசபா எம்பி கல்யாண சுந்தரம் தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக உள்ளார். தமிழக கவர்னர் ரவி மீதான வழக்கில் சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்பு பற்றி விளக்கமளிக்க ஏற்பாடு செய்திருந்தார். பாலக்கரையில் உள்ள அவரது அலுவலகத்திற்கு வந்த பத்திரிகையாளர்களுக்கு துண்டு சீட்டு வழங்கப்பட்டு அதில் உள்ள நான்கு கேள்விகள் மட்டுமே கேட்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளிக்க எம்பி தயாராக வந்திருப்பதாக அவரது உதவியாளர்கள் தெரிவித்தனர்.
நகரத்து நீ யாராவது கேட்டாருன்னு சொல்லலாம்.
கேட்டால் இந்த ஆக்கிரமிப்பு உள்ள இடத்தெல்லாம் அகற்றினாங்களே, அதுக்கு வீடு கொடுத்தாச்சாண்ணா?
யார் அகற்றா?
வாய்க்கால் வாய்க்கால் புறம்போக்குல இருந்ததெல்லாம்
யார் அகற்ற?
எம்பி கல்யாண சுந்தரம் கொடுத்த துண்டு சீட்டில் இருந்த கேள்விகளை தாண்டி வேறு கேள்விகள் கேட்க ஆரம்பித்ததும் பதில் சொல்ல முடியாமல் திணறினார்.
தூர்வாரம் பண்ணி இன்னைக்கு ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு. திடீர்னு அமைச்சர் இல்லையா,
அமைச்சர் அங்கே அவர் வேற ஒரு காரணமாக வர இயலவில்லை.
வேற ஒன்று காரணம்
ஆக இல்லை, நாளைக்கு நாளன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறார்.
சார்.
கும்பகோணத்துக்கு வந்து தனியாக ஒரு கோட்ட பொறியாளர் அலுவலகம் புதிதாக திறக்கப்படுகிறது ஹைவேஸுக்கு.
ஹைவேஸ் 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 ஆமாம் சொன்னாங்க.
நல்ல பணிகளெல்லாம் நடப்பதை பத்திரிகையில் வெளியிடுங்க, கெட்ட செய்திகளை வெளியிடாதீர்கள்.
இந்த ரோடு எப்போ இந்த காவேரி பைபாஸ் வந்து காவேரி இந்த காவேரி ரோடு போடுறதா சொல்லியிருந்தீங்களா, எப்போ ஆச்சு?
காவேரி பைபாஸ் காவேரிலேருந்து ரோடு ஒன்று போடுறதா சொல்லியிருந்தீங்க, அடுக்கு சாலை ஒன்று
ஆமாம், கும்பகோணம் பைபாஸும் ஜியோ போட்டாச்சு நாச்சியார் கோயில் வரைக்கும்.
கிருஷ்ணாபுரம் ரோடு சார். அப்படியா? ஆ.
அதனால் விரைவில் இந்த ஆண்டு தொடங்க இருக்கிறார்கள்.
அதிமுகவில் விழுந்த முக்கிய விக்கெட் வேலுமணி வலதுகரம் விலகியது ஏன்? உள்ளே புகுந்த திமுக பரபரப்பு பின்னணி. முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் வலதுகரமாக வடவள்ளி சந்திரசேகர் அதிமுகவில் இருந்து திடீரென விலகியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர் எம்ஜிஆர் இளைஞரணி மாநில இணை செயலராக இருந்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் நெருங்கிய நண்பர் மற்றும் வலதுகரமாக கட்சியினரால் அறியப்பட்டவர். அச்சமயத்தில் தமிழகம் முழுதும் அதிகாரமிக்கவராக வலம் வந்தார். கட்சியினர் மட்டுமின்றி அரசு அதிகாரிகளும் அவரது இல்லத்துக்கு சென்று காரியங்கள் சாதித்து வந்தனர். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் அவரது மனைவி ஷர்மிளாவை போட்டியிட செய்து மேயராக்க திட்டமிட்டனர். அதன்படி அவரது மனைவியும் முப்பத்தி எட்டாவது வார்டில் போட்டியிட்டு கவுன்சிலரானார். மூன்று வார்டுகளில் மட்டுமே அதிமுக வெற்றி பெற்றதால் மேயர் கனவு கலைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வேலுமணி வீடு மற்றும் அவரது நண்பர்கள் உறவினர்கள் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை செய்தபோது சந்திரசேகரும் சிக்கினார். அவரது வீட்டில் ஒன்பது மணி நேரம் சோதனை நடந்தது. ஆவணங்கள், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கைப்பற்றி சென்றனர். அச்சம்பவத்துக்கு பின் அதிமுக நிகழ்ச்சிகள் மற்றும் கூட்டங்களில் பங்கேற்காமல் ஒதுங்கியே இருந்தார். அவரை திமுகவுக்கு இழுப்பதற்கான முயற்சிகள் சில மாதங்களாக மறைமுகமாக நடந்து வந்தன. இதற்கிடையே தனிப்பட்ட காரணங்களுக்காக கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் கட்சியில் இருந்தும் விலகுவதாக சந்திரசேகர் நேற்றிரவு அறிக்கை வெளியிட்டார். அவரை சமாதானம் செய்யும் முயற்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். சந்திரசேகர் இப்படி திடீரென கட்சியிலிருந்து விலகியுள்ளதால் அவரது மனைவி ஷர்மிளாவும் கட்சியிலிருந்து விலகுவார் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தவெக பூத் ஏஜென்ட் மாநாடு கோவையில் நடத்த விஜய் முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. தன் கட்சிக்கு நூற்றி இருபது மாவட்ட செயலர்களை விஜய் நியமித்துள்ளார். இவர்கள் வாயிலாக மாநிலம் முழுதும் ஓட்டுச்சாவடிகளில் பணியாற்ற அறுபதாயிரம் பூத் ஏஜென்ட்டுகளை நியமிக்கும் பணி நடந்து வருகிறது. இதையடுத்து பூத் ஏஜென்ட்டுகள் மாநாட்டை மண்டல வாரியாக நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். முதலில் கோவையில் பூத் ஏஜென்ட்டுகள் மாநாடு நடக்கவுள்ளது. இதற்காக சரவணம்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக விவாதிக்க சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று மாவட்ட செயலர்கள் கூட்டத்தை விஜய் நடத்த உள்ளார். கார்ப்பரேட்டுகள் பற்றி பேச கம்யூனிஸ்டுக்கு அருகதையில்லை, இந்து முன்னணி ஆவேசம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அறிக்கை. மதுரையில் நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டில் கேரள முதல்வர் பினராயி விஜயன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்றனர். அந்த மாநாட்டில் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் குறித்து எதுவும் பேசவில்லை. பேசப்பட்டவை அனைத்தும் ஹிந்து மற்றும் தேச விரோத கருத்துக்கள் மட்டுமே.
கனடா, அமெரிக்கா, வங்கதேச நாடுகளில் இந்து கோவில்களும் இந்துக்களும் தாக்கப்பட்ட போது மௌனமாக இருந்த கம்யூனிஸ்டுகள் மதுரையில் பாலஸ்தீனியர்களுக்காக கண்ணீர் வடித்துள்ளனர். மாநாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாலகிருஷ்ணன் கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராகவும் ஆதிக்கவாதத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறியுள்ளார். ஆளும் திமுகவிடம் நிதி பெற்று கட்சி அலுவலகம் கட்டி அதில் கார்ப்பரேட்டுகளுக்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கும் இவர்கள்தான் கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக குரல் எழுப்பியுள்ளனர். இப்படி பேச அவர்களுக்கு அருகதையில்லை. கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு திமுக மற்றும் திராவிட கழகத்தின் ஊதுகுழல் போல இந்து விரோதம், தேசிய விரோதம் பேசி மாநாட்டை முடித்துள்ளனர். இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என அவர் கூறியுள்ளார்.
சவுக்கு சங்கர் மீதான பதினைந்து வழக்குகள் கோவைக்கு மாற்றம், துவங்கியது விசாரணை. பெண் போலீசார் மற்றும் போலீஸ் உயரதிகாரிகள் குறித்து அவதூறாக பேசியதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது கோவை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோவை மாநகர சைபர் கிரைம் பெண் போலீஸ் ஒருவர் அளித்த புகாரில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். திருச்சி, சேலம், முசிறி, ஊட்டி, நாகப்பட்டினம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெண் போலீசார் சவுக்கு சங்கர் மீது புகார் அளித்தனர். இது தொடர்பாக அந்தந்த மாவட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தவிர சவுக்கு சங்கர் மீது தேனி மாவட்ட போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்தனர். கிளாம்பாக்கம் புதிய பஸ் ஸ்டாண்ட் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இழிவுபடுத்தும் வகையில் பேட்டி கொடுத்ததாக சென்னை மற்றும் கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் சவுக்கு சங்கர் தன் மீது உள்ள அனைத்து வழக்குகளையும் ஒரே இடத்திற்கு மாற்ற சுப்ரீம் கோர்ட்டில் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து சவுக்கு சங்கர் மீது தமிழகம் முழுவதும் பதியப்பட்ட பதினைந்து வழக்குகள் கோவை சைபர் கிரைம் போலீசாருக்கு மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட வழக்குகளின் பழைய எஃப்ஐஆர்களை கொண்டு கோவையில் வழக்கை விசாரிக்க முடியாது என்பதால் பதினைந்து வழக்குகளையும் மறுபதிவு செய்து புதிதாக வழக்கு பதிந்து கோவை போலீசார் விசாரணையை துவக்கியுள்ளனர்.
வலுவிழந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு ஏப்ரல் பதினாறு வரை மழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் வரும் பதினாறாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன் தென்மண்டல தலைவர் பி அமுதா கூறியதாவது: மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. இது இன்று வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கும். இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் பதினாறாம் தேதி வரை மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கூறினார்.